நன்றே செய்வோம், நலமாக வாழ்வோம். Thamilan TVயோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து வாசகர் நேயர் நெஞ்சங்களுக்கு மலரும் 2026 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மேஷ ராசி. மேஷ ராசினருக்கு வருடத்தின் ஆரம்பம் மிக மிக சிறப்பாக ஆரம்பமாக இருக்கிறது. ராசிநாதன் செவ்வாயை குரு பார்வை செலுத்துவது மிகவும் சிறப்பு என்று சொல்லலாம். எதிரிகளின் தாக்கம் குறைவடையும். வெற்றிகள் நம்மை நாடி வரப் போகிறது. சனி பகவான் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருப்பதால் செலவுகள் சற்று அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ப வரவுகள் நிச்சயமாக இருக்கும். இளைஞர்களுக்கு மிக நல்லவை நடக்கக்கூடிய ஆண்டு என்று சொல்லலாம். தடைப்பட்டிருந்த வெளிநாட்டு பயணங்கள் அனைத்தும் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் இனிதே நிறைவேறும். தந்தையின் சொத்து, ஆசீர்வாதம், தந்தையின் அன்பு இவையெல்லாம் மிக இலகுவில் உங்களுக்கு கிடைத்துவிடும். பெற்றோருக்கு பிள்ளைகள் மீதிருந்த மனசஞ்சலங்கள் தீரப்போகிறது. விவசாயிகள், வியாபாரிகள் தங்கள் தொழிலை மேலும் விரிவுபடுத்த முடியும். இதனால் அவர்கள் நல்ல லாபங்களையும் வருமானங்களையும் பெறுவார்கள் என்பது உறுதி. தொழிலில் உள்ளவர்களுக்கு நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் தொழிலை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு தமது கல்விக்கேற்ப நல்ல தொழில் வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. முதல் 5 மாதங்கள் சற்று மந்தமான பலன்கள் நடைபெற்றாலும் பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் நிச்சயமாக இந்த வருடத்தில் உங்களுக்கு இருக்காது என்று சொல்லலாம். ரிஷப ராசி. ரிஷப ராசினருக்கு அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு மலர இருக்கிறது. எல்லா வகையிலும் முன்னேற்றங்கள் உண்டு. இளைஞர்களுக்கு இது ஒரு பொன்னான ஆண்டு என்றே சொல்லலாம். காதலில் ஏற்பட்டிருந்த தடைகள் விலகி திருமணம் வரை அனைத்தும் சிறப்பாக நடைபெறக்கூடிய சிறந்த ஆண்டு. திருமணமானவர்கள் குடும்ப வாழ்வில் ஏற்பட்டிருந்த குழப்ப நிலைகள் எல்லாம் தீர்ந்து மனமகிழ்ச்சி கிட்டும். அதே போல பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல குழந்தை பேறு அமைய போகிறது. பணவரவு நன்றாக இருக்கும். பாக்கியஸ்தானம் வலுப்பெறுவதால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கப் போகிறது. சொந்த வீடு, வாகனம் நிச்சயமாக வாங்குவீர்கள். அந்நிய மொழி பேசுபவர்கள் மூலம் உங்கள் வாழ்வு, தொழில், வியாபாரம் அனைத்தும் செழிக்கப் போகிறது. கூட்டு தொழிலில் அல்லது கூட்டு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் அமையும் என்றாலும் தொழிலில் மட்டும் சற்று கஷ்டங்கள் உருவாகும் என்பதால் யாரையும் நம்பாமல் கவனமாக செயற்படுங்கள். மிதுன ராசி.
மிதுன ராசினருக்கு கடந்த பல வருடங்களாக தடைப்பட்டிருந்த திருமணம் வருடத்தின் ஆரம்பத்திலேயே நடைபெற்று மனமகிழ்ச்சியை கொடுக்கும். கைவிடப்பட்ட காதலை மீண்டும் ஆரம்பித்து வெற்றி அடைவீர்கள். எல்லா வகையிலும் மிகப்பெரிய முன்னேற்றங்களை அடையப் போகிறீர்கள் என்பது உறுதி. எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் எதிர்பாராத பண அதிர்ஷ்டம் உங்களை நாடி வரப்போகிறது. பண வருவாய் கை நிறைய நிச்சயம் இருக்கும். உங்கள் குடும்பத்தினர்களின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். பெண்களுக்கு குடும்பத்தில் தொழிலில் ஏற்பட்டிருந்த அனைத்து மன அழுத்தங்களும் தீரப்போகிறது. கடந்த பல வருடங்களாக உங்களை வாட்டிக் கொண்டிருந்த கடன் தொல்லையிலிருந்து வெளியே வரப்போகின்றீர்கள். நிம்மதியை தேடிக்கொண்டிருந்த அனைவருக்கும் எல்லா வகையிலும் நிம்மதி கிடைக்கப் போகிறது. எவற்றையெல்லாம் கடந்த காலத்தில் இழந்தீர்களோ அவற்றையெல்லாம் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். பங்கு வியாபாரத்தில் உள்ளவர்கள் நல்ல வருமானம் ஈட்டுவீர்கள். இணைய வழியில் தொழில் வியாபாரம் செய்கின்றவர்கள் புகழ் வருவாய் இரண்டையும் ஒருங்கே அடையக்கூடிய மிகச் சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது. கடக ராசி. கடக ராசியினர் எல்லா சோதனை வேதனைகளிலிருந்தும் விடுபட்டு வெளியே வரப்போகின்றீர்கள். பெரும் உற்சாகத்துடன் ஆரம்பமாகிறது இந்த வருடம் உங்களுக்கு. அனைத்து கஷ்டங்களும் மன அழுத்தங்களும் தீரப்போகிறது. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும், விட்டுவிடாதீர்கள். கடந்த காலத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இழந்த தொழிலை மீண்டும் அடைவீர்கள். மேலும் தொழில் உயர்வுகள் கிட்டும். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். பாக்கியாதிபதியான குரு பகவான் எதிர்வரும் 2026 ஜூன் 2ஆம் திகதி உச்சத்தினை அடைவதால் வீடு மனை சொத்து விருத்தி அடையும். தொட்டது துலங்கும். உடல் நோயிலிருந்து வெளியே வந்து விடுவீர்கள். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிச்சயம் தக்க தீர்வுகள் கிடைக்கும். இறைவனை தரிசிப்பதற்கான யாத்திரைகளை மேற்கொண்டு ஆன்மீக சிந்தனைகளை மேலும் வலுப்படுத்துவீர்கள். எண்ணிய காரியங்கள் அனைத்துமே மிக எளிதில் கைகூடி வரும். சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது. சிம்ம ராசி. சிம்ம ராசினருக்கு தற்சமயம் அட்டமத்து சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் பெரிய சோதனைகள் எதுவும் நிச்சயமாக இருக்காது. வீணான பயம் வேண்டாம். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை வலுவடையக்கூடிய வகையில் புரிந்துணர்வு தேவை என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் யாரையும் நம்ப வேண்டாம். யாருக்கும் சிபாரிசு கையெழுத்து போடாதீர்கள். மற்றவர்களை காப்பாற்றும் எந்த ஒரு விடயத்தினையும் செய்யாதீர்கள். புதிதாக எதையும் ஆரம்பித்து விடாதீர்கள். தொழில் விடயத்தில் கவனமாக செயல்படுங்கள்.
வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தினை யாரிடமும் ஒப்படைத்துவிட்டு செல்லாதீர்கள். எதை செய்தாலும் நிதானமாக செய்யுங்கள். வீடு வாகனம் வாங்குவதை இன்னும் ஒரு வருடத்துக்கு ஒத்தி வையுங்கள். பணப்பற்றாக்குறைகள் அல்லது ஏதாவது சிக்கல்கள் நிச்சயம் உங்களுக்கு வரும் என்பதால் 1க்கு 2 முறை சிந்தித்து செயலாற்றுங்கள். மேலும் உடல் நோய்களால் அவ்வப்போது சிரமப்படுவீர்கள். அதனால் வைத்திய செலவுகளும் உண்டு. எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் வெளிநாட்டு பயணம் தடையின்றி நிறைவேறும் அல்லது எதிர்பார்த்த வெளிநாட்டு இலாபங்கள் அமையக்கூடிய நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது. கன்னி ராசி. கன்னி ராசினருக்கு ராசிநாதன் வலுவாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த வருட ஆரம்பம் எனலாம். கண்டகச்சனி நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் ராகு 6ஆம் இடத்தில் இருப்பதால் எதிரிகளை அடக்கி ஆள முடியும். மேலும் கடன் சுமைகளை எந்த வகையிலாவது குறைத்துக் கொள்வீர்கள். நோய்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பெரிய சோதனைகள் எதுவும் நிச்சயம் இருக்காது. தொழில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு நிச்சயம் உங்களுக்கு உண்டு. தற்காலிக தொழில் செய்வோர் நிரந்தர பதவிகளை அடைவீர்கள். எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் லாபஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் நிச்சயம் சொந்த வீடு வாகனம் வாங்குவீர்கள். தாய் மற்றும் தாய்வழி சொத்துக்களை சேர்ப்பீர்கள். சிலருக்கு விண்ணப்பித்திருந்த புதிய கடன்கள் கிடைக்கும். இளைஞர் யுவதிகள் தங்கள் காதலால் சற்று மனக்கசப்பினை சந்திப்பீர்கள். திருமண தடை இன்னும் சில காலங்களுக்கு இருந்தே தீரும். கணவன் மனைவி இடையே நல்ல புரிந்துணர்வை வளர்த்துக் கொள்வது அவசியமாக இருக்கிறது. கூட்டு தொழில் அல்லது கூட்டு வியாபாரம் எதுவும் இப்பொழுது செய்யாதீர்கள். புதிதாக எந்த ஒரு தொழிலையோ வியாபாரத்தினையோ தொடங்க வேண்டாம். பண நெருக்கடிகள் அவ்வப்போது வந்தாலும் நிச்சயமாக சமாளிப்பீர்கள். இதற்கும் அஞ்சாமல் முன்னோக்கி செல்லக்கூடிய நல்லதொரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மிளிர இருக்கிறது. துலாம் ராசி. துலாம் ராசியினருக்கு அனைத்து வகையிலும் வெற்றியும் மேன்மையும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஆண்டாக இவ்வாண்டு மலர இருக்கிறது. ராசி மற்றும் ராசிநாதனை குரு பகவான் பார்வை செலுத்துவதால் வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உண்டு எனலாம். சிறிதளவில் உழைத்தாலும் பெரிதளவில் வருமானம் என்பது உங்களுக்கு பொருந்தும். வருமானம் 1க்கு 5 மடங்குகள் நிச்சயம் அதிகரிக்கும். எந்த போட்டியானாலும் நிச்சயம் உங்களுக்கே வெற்றி. அரச தொழிலுக்காக விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு எண்ணியது போலவே தொழில் அமைய இருக்கிறது. எந்த நேர்முக பரீட்சையானாலும் பயமின்றி முகம் கொடுங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. வியாபாரிகள் மற்றும் ஆசிரியர்கள், வக்கீல் தொழில் செய்வோர் மற்றும் பேச்சால் பிழைப்பவர்கள் நல்ல லாபங்களையும் நன்மைகளையும் அடைவீர்கள். பெண்களுக்கு தொழில் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சோதனைகள் விலகும். தொழிலாளர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் இருந்து வந்த பகை அமைப்புகள் விலகும். அரசியலில் உள்ளவர்கள் அதீத நன்மைகளை அடைவார்கள். பெயர், புகழ், செல்வம், செல்வாக்கு உச்சத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது. விருச்சிக ராசி. விருச்சிக ராசினருக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் திகதி வரை சற்று செலவுகள் அதிகரித்து காணப்படும். ஆனாலும் செலவுக்கேற்ப வருமானம் நிச்சயம் உண்டு. கடந்த 2 வருட காலமாக நீங்கள் சந்தித்து வந்த அத்தனை கஷ்டங்களும் இப்பொழுது நிச்சயமாக தீரப்போகிறது. பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது. எதற்கும் கவலைப்படாதீர்கள். முன்னேற்றங்கள் படிப்படியாக வளர்ச்சி அடைவதை நீங்கள் கண்டு அதிர்ச்சி அடைவீர்கள். அடிக்கடி பயணங்கள் வரும் என்பதால் அதனால் அலைச்சலும் செலவுகளும் கட்டாயம் உண்டு. கையிருப்பில் உள்ள பணத்தினை பத்திரப்படுத்த முயற்சி செய்வீர்கள். ஆனால் உங்கள் பணம் உங்களை அறியாமலேயே குறைந்துவிடும். குடும்ப செலவினை கட்டுக்குள் வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். கணவன் மனைவி இடையே கருத்து முரண்பாடு உண்டு. சிலருக்கு நீதிமன்ற வழக்குகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். எதுவானாலும் சமாளிக்கும் வல்லமை உடைய நீங்கள் உங்களுக்கு வருகின்ற கஷ்ட நஷ்டங்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். பேராசையின் பொருட்டு தாறுமாறாக எதையும் செய்து விடாதீர்கள். பெற்றோர் பிள்ளைகள் இடையே நிலவி வந்த அனைத்து குழப்பங்களும் கருத்து வேறுபாடுகளும் தீரக்கூடிய நல்லதொரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது. தனுசு ராசி. தனுசு ராசினருக்கு மிகச் சிறந்த ஆண்டாகவே இந்த ஆண்டு மலர இருக்கிறது. இதுவரை மற்றவர்களை நம்பியிருந்து செயற்பட்டு வந்த நீங்கள் சுயமாக எதையும் துணிந்து செய்ய போகின்றீர்கள். வாழ்வில் எதிர்பார்த்து காத்திருந்த மாற்றங்களால் புதிய உலகத்துள் புகுந்து விடுவீர்கள். எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் உங்கள் ராசிநாதன் உச்சம் பெறுவதால் திடீர் அதிர்ஷ்டங்களையும் பங்கு வியாபாரத்தில் அபார லாபத்தினையும் அடைய போகிறீர்கள். இதுவரை காலமும் தடைப்பட்டிருந்த வெளிநாட்டு பயணம் இனிதே நிறைவேறப் போகிறது. பெண்களுக்கு குடும்பத்தில் தொழிலில் மன நிம்மதி கிடைக்கப் போகிறது. வீட்டில் மங்கள காரியங்கள் நிச்சயம் நடைபெறும் அல்லது ஏதாவது சுப செலவுகள் இருந்தே தீரும். சிலருக்கு புதிய புதிய அறிமுகங்கள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையை தொழிலாக மேற்கொள்பவர்களுக்கு மிக பெரிய முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் உண்டு. ஏற்கனவே ஒரு நல்ல வாய்ப்பை தவறவிட்டவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வதால் நல்ல வளர்ச்சிகள் உண்டு. ஏற்கனவே வழிமாறி போன காதல் மீண்டும் முறையாக மலர இருக்கிறது. நல்ல வாழ்க்கை துணையை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல நட்பு அமைய இருக்கிறது. ஆரோக்கியம், தொழில் இவையெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது.
மகர ராசி. மகர ராசினருக்கு முதல் 5 மாதங்கள் சற்று மந்தமான அமைப்பினை கொடுத்தாலும் எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பின்னர் நல்ல மாற்றங்களை உங்கள் கண் கொண்டு நீங்களே பார்ப்பீர்கள். தொழில் முன்னேற்றம், பதவியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அனைத்தையும் படிப்படியாக அடையக்கூடிய மிகச் சிறந்த ஆண்டு இந்த ஆண்டு என்று சொல்லலாம். உயர்கல்வியில் ஏற்பட்டிருந்த தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகப் போகிறது. சிலருக்கு வெளிநாட்டில் கல்வியை தொடரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை முன்னேற்றம் குறித்து நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். கடந்த காலத்தில் கணவன் மனைவியிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் தீர்ந்து வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். இல்லறம் சிறக்கும். மனைவி வழியில் உதவிகள் நிச்சயம் உண்டு. பங்குச்சந்தை மற்றும் இணையவழி தொடர்பாடல் மூலமான வருமானம் 2 மடங்காக அதிகரிக்கும். வியாபாரிகள் தங்கள் வியாபாரத்தினை மேலும் விரிவுபடுத்தி அதிக லாபங்களை அடைவீர்கள். அந்நிய இன மத மொழி பேசக்கூடியவர்கள் அல்லது பங்குதாரர்கள் மூலமான முன்னேற்றங்கள் படிப்படியாக உண்டு. துணிந்து எதையும் செய்ய முயற்சி செய்வீர்கள். எதையும் சமாளித்துக் கொள்வதற்கான மனதைரியம் நிறைய பெறும் ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு மலர இருக்கிறது. கும்ப ராசி. கும்ப ராசியினர் படிப்படியாக ஏழரை சனியிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறீர்கள். கடந்த காலங்களைப் போல பெரிய சோதனைகள் எதுவும் இந்த ஆண்டில் உங்களுக்கு நிச்சயமாக வந்துவிடாது. கடந்த காலத்தில் எவற்றையெல்லாம் இழந்தீர்களோ அவற்றையெல்லாம் சிறிது சிறிதாக பெறப்போகிறீர்கள். நல்லவைகள் நடக்க ஆரம்பித்து விட்டன. இனி வீண் பயம் வேண்டாம். சற்று பொறுமையாக காத்திருங்கள். தொழிலை இழந்தவர்கள் நிச்சயம் நல்ல தொழிலை அடைவீர்கள். கல்வியில் ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளும் விலகப் போகின்றன. சோதனைகள் இனி உங்களை நெருங்காது. பெண்களுக்கு வீட்டில் அல்லது தொழிலில் இருந்து வந்த சுமைகள் குறைய ஆரம்பிக்கும். மன நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல புரிந்துணர்வு தோன்றும். சிதைந்து போன காதல் மீண்டும் மலர ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய காதல், புதிய நட்பு, புதிய உறவுகள் என கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு மலர இருக்கிறது. தன்னம்பிக்கையோடு செயலாற்றுங்கள். ராசிக்கு 6ஆம் வீட்டில் உச்சமடையும் குரு பகவான் உடல் நோய்களை அவ்வப்போது கொடுத்து செலவுகளை ஏற்படுத்துவார் என்பதால் சற்று கவனமாக செயற்படுங்கள். கண்களுக்கு எட்டாத எதிரிகளால் சற்று தொல்லைகள் உண்டு. ஆனாலும் சுய தொழில் செய்வோர் அபார நன்மைகளை இந்த ஆண்டில் நிச்சயம் பெறுவீர்கள். மீன ராசி. மீன ராசினருக்கு தற்சமயம் ஜென்ம சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிலர் கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள். இளைய பருவத்தினரையே இந்த ஏழரை சனி அதிகமாக பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். தொழில் இழப்பு, தொழில் மாற்றம் என பல வகையிலும் படிப்படியாக சிக்கல்களை, சிரமங்களை அனுபவித்து வந்தாலும் அவை அனைத்துக்கும் ஒரு விடிவு காலமாக எதிர்வரும் ஜூன் மாதம் 2ஆம் திகதி ராசிநாதனாகிய குரு பகவான் உச்சம் அடைவதாலும் அவர் ராசியை பார்வை செலுத்துவதாலும் ஜென்ம சனியின் தாக்கம் நிச்சயமாக படிப்படியாக குறைந்துவிடும். ஆகவே வீண் பயம் வேண்டாம் வாசகர்கள் நேர் நெஞ்சங்களே.
பணம் சார்ந்த விடயங்களில் சில பல படிப்பினைகளை கடந்த காலத்தில் பெற்றிருப்பீர்கள். அவற்றையெல்லாம் நல்ல முறையில் உபயோகப்படுத்த முயற்சி செய்வீர்கள். தொழில் வேலை விடயத்தில் சற்று கவனமாக செயலாற்றுங்கள். நீங்கள் உழைக்க யாரோ ஒருவர் முன்னேறி கொண்டிருப்பார். எனவே விழிப்பாக செயற்படுங்கள். சோம்பலுக்கு இடம் கொடுக்காதீர்கள். எதிலும் எதிர்மறையான சிந்தனைகளை தவிருங்கள். உடலை கெடுத்துக் கொள்ளும் எந்த விடயத்திலும் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டாம். கூடாத நட்புகளை நிச்சயம் தவிர்த்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை துரோகம் ஏற்படலாம் என்பதால் யாரையும் நம்ப வேண்டாம். மேலும் இளைஞர்கள் காதல் தோல்வியால் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். பணம் சார்ந்த விடயங்களில் ஏமாற்றங்களை அடைய வேண்டி வரும் என்பதால் ஏமாற்றுக்காரர்களின் வலைகளில் சிக்காமல் கவனமாக இருங்கள். பெரிய சோதனைகள் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆண்டில் இருக்கவே இருக்காது. பயம் வேண்டாம். நன்றி, வாழ்த்துக்கள்.